இது நம்ம ஜங்காலமுட்டார் கூட சொல்லுவாங்க.
சிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
இதெல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுத்து
அது நான் நச்சு கப்பூஸ் வரதான் வாங்கணும்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா
மன்னார்குடி அதேங்கண்ணா.
அதான் கீழே மிஸ்டர் தெரியாது.
ம் யார் நீ?
யார் நீ தம்பி?
அது இன்னொரு பீஸ் போட்டு வீடியோ மட்டும் எனக்கு வேணும். இருப்பா இருப்பா.
அடிச்சாதீங்கப்பா.
மனிதன் மனிதன்.
எப்போவுமே வீட்டு பக்கத்துலேயே நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப லாங்கில் போய் சமைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் ஒரு 6 ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வத்தல் மலைக்கு போய் சமைச்சு சாப்பிடக்கூடிய வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவை கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
தம்பி ரெடி பண்ணுறோம்.
யார் எந்த தம்பி?
அதெல்லாம் பச்சை. சரி
நீங்களாம் பண்ணுற மாதிரி தெரியல. ரெண்டு பேர் ரெண்டு அண்ணங்கிறாங்க. நீங்களாம் பண்ணுற மாதிரி தெரியல. ஒன்று எனக்கு பண்ணி வைங்க அப்படின்ட்டு
ஏன் சூத்து கூட நேற்று வெள்ளையா இருந்துச்சுடா. கொண்டு தாயிரம் போட்டு. தம்பி உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. நீ போட்ட மாதிரிலாம் போடாத. கிரில் சிக்கனை சாப்பிட்டுங்கிறியா முன்ன பண்ண கடையில்? ஆ, நான் கேட்குற கிரில் சிக்கனை பார்த்துனுங்கிறியா நீ?
அப்படின்னா என்ன தெரியுமா?
ஆ, அப்படின்னா என்னான்னு தெரியுமா? அப்படி போடுற அதுக்கு தான் கிரில் சிக்கனை போடணுன்றியா?
நல்லா நல்லா பேசலாம். இது அதுக்கு தான் பசி எடுக்க மாட்டேங்குது.
நான் என்ன தின்னு போடுறோம்?
நான் ஒன்றுமே திட்ட போகிறேன்.
நான் தின்றது பசி பேசுறதுக்கு பசி எடுக்கிறதுக்கோசரம் தான் பேசுறதே.
ஏ அதுலேயே கட் பண்ணுறல வெங்காயம், ரெண்டு வெங்காயம்
நான் கட் பண்ணி சொல்லிடுறேன். அப்படியே
அது எங்கடா சொருவுதுல? ஏன் சொருவு சொருவு கிடக்குற முகூர்த்த
போடுறா பேர் திருப்பி சொல்ற.
பின்னாலியா?
சூத்தல் சோறு.
ஏய், வீடியோ பண்ணுற மாதிரி வீடியோ பார்த்துட்டுலாம் அங்கே பண்ணக்கூடாது. சொல்கிறத மட்டும் செய்யணும்.
மசாலா.
இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் மலையில் ஒரு 4.5 கிலோ கறி, 6 பேர் 4.5 கிலோ கறி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவில் வந்து ஒரு கிரில் சிக்கன் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல நம்ம தம்பி. ஸோ கூட்டாஞ்சோறு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. கூப்பிடாமலே ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. ஆக்ஷன்.
ரெகுலர் கஸ்டமர் தான்.
ஓ, இவர் தான் கருவையா?
இது நம்ம ஜங்காலமுட்டார் கூட சொல்லுவாங்க. ஜங்காலமுட்டார் உழவுண்டாய் உழவுண்டாய்.
மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ண மசாலா வந்து
நாங்கள் அந்த பக்கம் மணிகேஸ்வரன் கோயில் இருக்குல்ல, அந்த கீழே அந்த பக்கம் இறக்கத்து இருக்குதுல்ல, அங்கே நம்மளது நல்லா இருக்கு.
ஒரே ஒரு பீஸ் மட்டும் விடு.
கட் பிடிச்சிக்குவியா?
நம்மளது ஒரு 5 ஏக்கரா இருக்குது.
5 ஏக்கரா வச்சுக்கிறியா?
தாத்தம்மா அப்போல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஜெகர யூஸ் இல்லாதக்குது.
என்ன பண்ணி தெரியுமா?
எங்க மேலே அந்தாட்டியா?
மேலே அந்த பக்கம் வழி, அந்த பக்கம் வழி, அந்த அந்த ஊர்லேருந்து போகணும்.
மாஸ்டர், ஏ இங்கே பாரு மாஸ்டர் ஜி.
ஏய் என்ன காமியாரு கடைசி நீ மட்டும் ஏன்னா தொழிலதிபர் போய் இது மாதிரி காமிச்சு தந்தீங்க.
தம்பிக்கு தான் பாரு.
ஏன்னா கமுத்து பத்தின இது பண்ற போர் போடுறியா?
ஏய் வீட்டில் வந்துச்சு ஏன்னா
அதனால தான் போய் உட்காந்து.
அது வெந்துரும். அது தாண்டி பிச்சு ஏற்படாதுங்க.
கறி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு.
மஞ்சள் ஒன்றும் போடல.
மஞ்சள் போடல, உப்பு இருக்கு.
ஏய், புடிச்சுன்னு பாட்டுறா.
ஒரு படத்தில் இப்படி இதுன்னுவா, செருப்பு காலாடி வச்சு தள்ளிடுவாடா.
சிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
இதெல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பிச்சுடு.
சிங்கத்துக்கு ஃபோன் பண்ண டவர் இல்லை.
ரெண்டு கப்பு குச்சி தான் எடுத்துன்னு வரக்குள்ள. தோசை வைக்கணும். தோசை இப்படி வச்சுட்டு அது நான் மேலே வச்சு கப்பு குச்சி வரதான் பார்க்கணும்.
ம், சரி தெரியுது, சரி தெரியுது, சரி தெரியுது.
மன்னார்குடி அதேங்கண்ணா.
அதான் கீழே மெஸ் தரது தானே?
ஏய், அது சொன்னாங்க.
ரோடு இப்படி போகணும்.
அதான் பெரிய ரோடு போகிறோம் இல்லையா?
கீழே பள்ளத்தில்.
பள்ளத்தில் அந்த கொடிக்கிற மரத்துல.
ஏய், எனக்கு என்ன நட செல்வம், ஒரு ரெண்டு வெங்காயம் போட. அங்கே அது உந்துலேயே போட.
அப்படியே சாப்பிடுங்க.
விரவெல்லாம் போட்டு எடுத்து வந்து வச்சுட்டு.
சத்தியா, இந்த அனலே போட்டுக்கோ.
ஏய், இந்த அனலே எப்படா பார்த்தேன்?
ஏய், சாப்பிடலாம், பசி.
உனக்கு பசி, நீ பசுங்க.
இல்லை, சாப்பாடை கண்டா தான் பசி பசின்றியா? சாப்பாடு இல்லாதானே கூழு தான் குடிக்கிற.
ஆமாம்.
இப்போ சாயங்காலமே எல்லாம் அதான் கூழ் தான்.
நேற்று குளித்த வருஷம்.
மாதா எனக்கு
சாப்பாடு ஏப்பே, சாப்பாடு வை.
வைய இதில்
போட்டேன்.
கொஞ்சம் சாப்பிட்டு.
இல்லை, கறி எதனா போகுது.
அப்படியே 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 போடுங்க.
என்ன பொடி? ஏற்கனவே நீ நிறைய சாப்பிட்டுங்கிற, போதும்.
நானா? போதும் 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 போதும், நான் தம்பிக்கு போடுறேன்.
ஏதா.
வேணாம் வேணாம் வேணாம். இதுல இப்போ.
ஏ கிரி, அது எந்த உளுந்து?
ஐயா, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அப்படியே வீடியோ.
என்ன எடுக்குது?
ஐயோ, சாப்பிடுங்க. என் சேனலில் அப்படியே ஒரு 20 லட்சம் பேர் பார்க்குறாங்க.
இந்த போன் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு.
இதில் ரெண்டு தட்டுக்குது பாரு, எடு. ரெண்டுக்குதா ஒன்று?
ஏய் ஏய்.
Take it.
ஏய், மேலே போடாத.
மேலே வந்துடா டேய்.
ராம் பாவனா, நீ என்ன
அந்தாட்ட போடு.
ராம் பாமா.
நான் எப்படிண்ணா இது சாப்பாடு?
யாருக்கு வேணும்?
சூப்பராக இருக்குது.
யாருக்கு யாருக்கு வேணும்?
அப்படியே நேச்சுரலான பிளேஸு, சுற்றி பாருங்க.
பெப்பரு.
யாருக்கு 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 யாருக்கு?
நல்லா இடு, சூப்பராக சொல்லுவோம்.
ம், இல்லை, யார் நீ?
யார் நீ தம்பி? என்ன புதுசாக நீ இந்த பையனை கேங்கில் சேர்த்தாதீங்கப்பா. இந்த பையனை புதுசாக என்னைக்கு தான் பார்க்குறேன் நான். ஏ, அது இதுலயே தீயணும்னா நல்லா.
இவன் அனலை வச்சு தீசா நான் கறி வேகுது மேலே மட்டும்.
வா, ஆள் கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டுட்டு.
அடியில் இருக்கிறதெல்லாம் வேவலை.
பரவாயில்ல.
ப்ராஜெக்ட் தான் போடணும்.
லெக் பீஸ்க்கு தான் இல்லையா?
சொல்ல அப்படி சாப்பிடு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஹார்ஸ் சொல்லுவோம்.
ஏய், சூப்பராக இருக்குது இது.
அருமையாக தூக்குறது.
தூங்கு சத்தி நீ வளரா எவ்வளோ?
இந்த வீடியோ மட்டும் எனக்கு அனுப்பி கொடுக்காது.
அங்கே போய் சொல்லு.
ஏன்னா பிறவினே தெரியலடா கேக்கு.
மனிதன் மனிதன்.
இப்போ நீ என்ன பெருவிய? இறம பெருவியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க வண்டி.
எவ்வளோன்னு சொல்லாதாங்க, ரெக்கார்ட் ஆகுது. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குதுன்னு மட்டும் சொல்லு.
ஏய்.
எவ்வளோ?
எப்பா எடிட்?
எடுக்கட்டா சாப்பிட்டா?
ஆ.
ஏய், அது இன்னொரு பீஸ் போட்டு.
ஏய்.
எல்லாம் ஒரு தீ வைங்கடா, சரியா போயிருது.
ஆ, அடுத்து நீங்கள்.
இந்த வீடியோ மட்டும் எனக்கு வேணும்.
இருப்பா இருப்பா.
ஏ, அடிச்சாதீங்கப்பா.